சென்னை மாநகராட்சி முழுக்கவே இந்த பவுடர் தான்.
நீங்க இப்பதான் சொன்னீங்க ஸ்மெல் வருது இந்த இடத்துல இது இல்ல அப்படின்றது.
இல்ல இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான் மேடம்.
இது என்ன பவுடர்? இது என்ன பவுடர்?
இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
பான்ஸ் பவுடரா இது?
இது சரியான பதிலே இல்லை மேடம். இதை வேணா ஆய்வு பண்ணுங்க. இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க மேடம்.
இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க மேடம். மேடம் நியூஸ் தமிழ் 24x7 தெரியல.
எந்த சேனல் நீங்க?
இந்த ஏரியா ஃபுல்லா இந்த மாவு தான் போட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம். இங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சிக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா,
இப்போ வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கும் வந்து இப்போ புதுமைப்படுத்துறதுக்காக மாநகராட்சி சார்பாக வந்து நிதி ஒதுக்கீடு பூஜை போட்டு இப்போ வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது.
I know that.
சரிங்களா?
அது எனக்கு நல்லா தெரியும் மேம். நான் அதை பத்தி அதுக்கு வரவே இல்லை.
கம்ப்ளீட் க்ளோஸ் ஸ்ட்ரக்சரா வரப்போறது.
சென்னை மாநகராட்சி முழுக்கவே இந்த பவுடர் தான்.
நீங்க இப்பதான் சொன்னீங்க ஸ்மெல் வருது இந்த இடத்துல இது இல்ல அப்படின்றது.
இல்ல இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்? இது என்ன பவுடர்? இது என்ன?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
நான் என்னன்னே தெரியாத ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல,
இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க.
பவுடர் நீங்களே எதுவும் வந்தீங்களா? நான் போடலையா?
வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம்,
வரேன்.
இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க. இது சரியான பதிலா மேடம்?
இல்ல, நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணல, பைட் எடுக்கல, நீங்க டோட்டலா வந்து அன்அபிஷியலா பேசுறீங்க.
இது நான் பான்ஸ் பவுடரா? நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
See, I know that நான் ஆன்சர் பண்ணணும் தான், கோஆபரேஷன் நல்லா ஆன்சர் பண்ணணும்.
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன்.
நீங்க என் கவனத்துக்கு கொண்டு வரீங்க.
குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
நான் இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க மேடம். மேடம் நியூஸ் தமிழ் 24x7.
எந்த சேனல் நீங்க?
என்னோட பேர் ஜெரி மேடம். நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க.